வணக்கம் நேர்களே, மயிலாடுதுறை செய்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். தேர்தல் நடத்தை விதிகள், யாருக்கு என்ன கட்டுப்பாடு? தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதும் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வரும். தேர்தல் நடைமுறைகள் முடியும் வரை தேர்தல் கமிஷனின் கட்டுப்பாட்டில் நாடு இருக்கும். இந்த விதிகள் யாருக்கு பொருந்தும்? அனைத்து அரசியல் கட்சிகள், வேட்பாளர்கள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள். தேர்தல் கமிஷனின் கட்டுப்பாடு. தேர்தல் நடைமுறைகள் முடியும் வரை தேர்தல் பணியில் ஈடுபடும் அதிகாரிகள் தேர்தல் கமிஷனின் உத்தரவுகளை மட்டுமே செயல்படுத்த வேண்டும். அரசு மற்றும் அதிகாரிகளுக்கு கட்டுப்பாடுகள். புதிய அறிவிப்புகள், திட்டங்கள், விழாக்கள் நடத்த முடியாது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்களை செயல்படுத்தலாம். அமைச்சர்கள் அரசு வாகனங்களை அரசு பணிக்கு மட்டுமே பயன்படுத்தலாம். தேர்தல் பிரசாரத்துக்கு பயன்படுத்த முடியாது. பொது நிதியை தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்த முடியாது. வழிபாட்டு தலங்களை அரசியலுக்கு பயன்படுத்த முடியாது. மதம், ஜாதி ரீதியில் உணர்வுகளை தூண்டும் வகையில் பேச முடியாது. அதிகாரிகளை இடமாற்றம் செய்ய தேர்தல் கமிஷனின் ஒப்புதல் தேவை. ஊடகங்களுக்கு கட்டுப்பாடுகள். ஓட்டுப்பதிவுக்கு 48 மணி நேரத்திற்கு முன் மற்றும் பின் கருத்து கணிப்புகளை வெளியிட முடியாது. பொதுமக்களுக்கு கட்டுப்பாடுகள். ஓட்டுச்சாவடிக்கு 100 மீட்டர் பரப்புக்குள் மொபைல் போன் உள்ளிட்ட மின்னணு சாதனங்களை எடுத்துச் செல்ல முடியாது. விதிமுறைகளை மீறினால் இந்திய தண்டனை சட்டம் மற்றும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்படும். இன்றைய செய்திகளை இத்துடன் நிறைவு செய்கிறோம். தேர்தல் நடத்தை விதிகள் குறித்த தகவல்களை தொடர்ந்து உங்களுக்கு வழங்குவோம். எங்களது அடுத்த செய்தி தொகுப்பில் சந்திப்போம். நல்வாழ்த்துக்கள்.